இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கான பலாபலன்கள். 9, 18, 27 தேதிகளில் பிறந்தவர்கள். உடல் அமைப்பு சாதாரண உயரமானவர்கள். நன்கு அமைந்த அங்க வளர்ச்சி, அகண்ட மார்பு, கம்பீரமான குரல், வீரநடை, பெரிய முகம் முதலிய வீர புருஷ லட்சணங்கள் அமைந்திருக்கும். நன்றாக சாப்பிட்டு ஜீரணிக்கும் உடல் உறுப்பு, உஷ்மான சரீரம். மன அமைப்பு எடுத்த காரியத்தை முடிக்க மனத்துணிவும் சரீர பலமும் உண்டு. மலை ஏறுதல், ஆற்றில் எதிர்த்து நீச்சல் அடித்தல், கடலில் நீச்சல் செய்வது போன்ற அசுர வேலைகளை செய்ய மனத்துணிவு கொண்டவர்கள். இவர்களுடைய வார்த்தைகளில் கண்டிப்பும் அதிகாரமும் காணப்படும். மிகுந்த பக்தி சிரத்தையுடன் பணிவாக காட்சியளிப்பார்கள். தானம் செய்ய தவற மாட்டார்கள். மற்றவர் செய்த தீங்கை எளிதில் மறக்காமல் சந்தர்ப்பம் வந்தால் பதிலடி கொடுக்க தவற மாட்டார்கள். சண்டையில் பின் வாங்குவது அபூர்வம். சந்தர்ப்பம், சூழ்நிலை, பருவ மாற்றங்கள் இவற்றால் பாதிக்கப்படாமல் ஒத்துப்போகும் தன்மை கொண்டவர்கள். சுயமான கருத்துக்கள் கொண்டவர்கள். சட்டத்தை மதித்து வாழ்வார்கள். திருமணம் திருப்தியாக தாம்பத்திய வாழ்க்கை நடத்துவார்கள். அதே சமயம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் மனோ வலிமை உண்டு. மனைவியை கண்டிப்பாகவும் கண்ணியமாகவும் நடத்துவார்கள். குழந்தைகள் தவறு செய்தால் கண்டிக்க தவற மாட்டார்கள். அதிர்ஷ்ட பெயர் வைப்பது எப்படி? 9, 8, 27 தேதிகளில் பிறந்த 9ஆம் எண்காரர்கள் மற்ற எண்காரர்களைப் போல தங்கள் பெயரை 9ஆம் எண்ணிலேயே வைத்துக் கொள்ளலாம். முதலில் 9ஆம் எண்காரர்கள் 45 என்றும் எண் பெயர் எண்ணாக வரும்படியாக பெயரை அமைத்துக் கொள்ள முயற்சி செய்யவும். 9ஆம் எண்காரர்களுடன் 45இல் பெயர் அமைத்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். எனவே மிகவும் ஆற்றல் வாய்ந்த 45 என்னும் எண்ணில் 9ஆம் எண்காரர்கள் தங்கள் பெயரை அமைத்துக் கொள்ளவும். இயலவில்லை எனில் 36, 27, 54 ஆகிய வரிசைகளில் தங்கள் பெயரை அதிர்ஷ்ட பெயராக அமைத்துக் கொள்ளவும். இவர்களை எக்காரணம் கொண்டும் 18 என்ற எண்ணில் மட்டும் பெயரை அமைத்துக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் உறவினர்கள் மூலம் அதிக கெடுதல்களை இந்த 18 என்ற எண் உண்டாக்கும். அதிர்ஷ்ட தேதிகள். 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான தேதிகள் அவர்கள் பிறந்த தேதிகளே. இந்த எண்காரர்கள் மட்டும் தங்கள் பிறந்த எண் பிறந்த தேதியிலேயே முக்கியமான பணிகளை தொடங்க வேண்டும். 9, 18, 27 ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டத்தை தரும். வேலைக்கு விண்ணப்பிக்க இந்த 9ஆம் எண்காரர்கள் தங்கள் பிறந்த எண்ணான 9 கூட்டுத்தொகை வரும் தேதிகளில் வேலைக்கான விண்ணப்பத்தை அனுப்பலாம். வேலைக்கு விண்ணப்ப மனுவை அனுப்பும் நாள் அதிர்ஷ்ட நாளாக இருப்பது முக்கியமல்லவா? இதையடுத்து 1, 10, 19, 28 தேதிகளில் விண்ணப்பத்தை அனுப்பலாம். நண்பர்கள் அமைத்துக் கொள்ள 9ஆம் எண்காரர்களுக்கு எல்லா எண்காரர்களுமே நண்பர்கள்தான். இருப்பினும் இவர்கள் வாழ்க்கை பாதையில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்க தருபவர்கள் 3, 6, 9 எண்காரர்கள் மட்டுமே. தொழில் கூட்டாளிகளை அமைத்துக் கொள்ள 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்த 9ஆம் எண்காரர்கள் தங்கள் எண்ணில் பிறந்த 9ஆம் எண்காரர்களுடனும் 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்த 6ஆம் எண்காரர்களுடனும் 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்த 3ஆம் எண்காரர்களுடனும் கூட்டாக தொழில் தொடங்கினால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறுவன பெயர் அமைக்க 9ஆம் எண்காரர்கள் தங்கள் நிறுவனங்களுக்கு முதலில் 18 என்ற எண்ணில் பெயரை அமைக்க முயலவும். இயலவில்லை என்றால் 36, 45 ஆகிய எண்களில் அமைத்துக் கொள்ளலாம். வியாபார நிறுவனத்தின் பெயர் பலகை இளஞ்சிவப்பில் இருப்பது மிக்க நன்மையை தரும். அதிர்ஷ்ட மாதங்கள். 9ஐ பிறவி எண்ணாக கொண்டவர்கள் மார்ச் 21ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வரையிலும், அக்டோபர் 21ஆம் தேதி முதல் நவம்பர் 20ஆம் தேதி வரையிலும் உள்ள நாட்கள் அதிர்ஷ்ட நாட்களாக எடுத்துக்கொள்ளலாம். மனைவியை தேர்ந்தெடுக்க 9ஆம் எண்காரர்கள் 9, 6, 3 ஆகிய பிறந்த எண்களை கொண்டவர்களுள் ஒருவரை மணந்தால் இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதிலும் குறிப்பாக 6இல் பிறந்த பெண்ணை முடிந்தால் வாழ்வு சந்தோஷமாக நடக்கும். அதிர்ஷ்டக்கல். 9இல் பிறந்த இந்த எண்காரர்கள் செம்பவளம் என்ற கல்லை வெள்ளியில் பதித்து அணிந்து கொள்ளலாம். இப்படி அணியும் போது பின்புறம் துவாரம் அமைத்து அந்த செம்பவளக்கல் கைவிரலில் படுமாறு அமைத்துக் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம் செவ்வாய் இந்த எண்ணுக்கு அதிபதி. எனவே முருகனே இந்த எண்ணுக்கு ஏற்ற தெய்வம். அதுவும் போர்க்கோலத்தில் இருக்கும் முருகன் வழிபாடுக்கு மிகவும் உகந்தவர். மேலும் இது போன்ற காணொலியை காண Mercury Paarayanam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.